ஆரஞ்சு, எலுமிச்சை போன்ற பழங்களெல்லாம் அமிலத்தன்மையுடையவை என்பதெல்லாம் உண்மையில்லை. எல்லா பழங்களும் நமது உடலுக்குள் சென்றதும் காரத்தன்மையுடையவையாகின்றன. சரியான முறையில் பழங்கள் சாப்பிடும் வகையை முழுவதுமாக அறிந்து கொண்டால் நமக்கு அழகு, நீண்ட ஆயுள், உடல் ஆரோக்கியம், உடலுக்குத் தேவையான சக்தி, மகிழ்ச்சி மற்றும் சரியான எடை இவற்றைப் பெறும் ரகசியம் கிடைத்துவிடும். பழச்சாறு அருந்தும் தேவை ஏற்படும்போது புதிதான பழச்சாறுகளையே அருந்தலாம். டின், பாக்கட் மற்றும் பாட்டில் இவற்றில் அடைக்கப்பட்ட ரெடிமேட் பழச்சாறுகளை தவிர்க்க வேண்டும். சூடாக்கப்பட்ட பழச்சாறுகளையும் குடிக்கக்கூடாது. பதப்படுத்தப்பட்ட, சமைத்த பழங்களையும் உண்ணாதீர்கள். ஏனெனில் அவற்றிலிருந்து உங்களுக்கு எந்த விதமான சத்துக்களும் கிடைக்காது. சமைத்த பழங்களில் அதிலுள்ள விட்டமின்கள் அனைத்தும் அழிக்கப்படுகின்றன. உங்களுக்கு அதன் சுவை மட்டுமே கிடைக்கிறது. ஆனால் பழச்சாறு சாறு அருந்துவதை விட பழங்களை முழுதாகச் சாப்பிடுவது மிகவும் சிறந்தது. பழச்சாறு குடிப்பதாயிருந்தால் மடமடவென்று குடிக்காமல் மெதுவாக ஒவ்வொரு வாயாக அருந்தவும். ஏனென்றால் பழச்சாறு விழுங்குவதற்கு முன் அதனை வாயிலுள்ள உமிழ்நீரோடு நன்கு கலக்கச் செய்து பின் உள்ளே அனுப்பவும். உடல் உறுப்புகளைச் சுத்தம் செய்யவும், உடலிலிருந்து நச்சுக்களை வெளியேற்றவும். ஒரு மூன்று நாட்கள் பழங்கள் மட்டுமே எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம். அந்த மூன்று நாட்களும் பழங்களை மட்டும் சாப்பிட்டு மற்றும் புதிதாய எடுக்கப்பட்ட பழச்சாறுகளையும் மட்டுமே நாள் முழுவதும் எடுத்துக்கொள்ளுங்கள்.